கடந்த வாரம் திரைப்பட இயக்குனர் திரு vignesh shivan அவர்கள் மரியாதை நிமித்தமாக என்னை அலுவலகத்தில் சந்தித்தார்கள். அப்பொழுது அவரோடு வந்த உள்ளூரில் இருந்த சில நபர்கள் அவரை வைத்துக்கொண்டு இந்த சீகல்ஸ் சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான இடத்தை விற்பதற்கான வாய்ப்பு இருந்தால் இவர்கள் எடுத்துக்கொள்வதற்கு விரும்புகிறார்கள் என்றெல்லாம் பேசினார். அப்பொழுது நான் அவரிடத்தில் இது மாதிரி ஒரு ஆதாரம் இல்லாமல் அடிப்படை இல்லாமல் வந்த செய்தியின் அடிப்படை இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று அவரிடத்தில் அறிவுறுத்தினேன். vignesh shivan அவர்கள் இது சம்பந்தமாக நேரடியாக என்னிடத்தில் இதை பற்றி பேசவில்லை. இந்த நான் அந்த நபரை இந்த சம்பந்தமாக பேசிய நபரை நான் கண்டிக்கும் பொழுது கண்டித்து அவர் அனுப்பிவிட்ட பிறகு இவர் புதுச்சேரியில் ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி, சிறந்த அளவில் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துவதற்கான இடம் தேர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதற்கு சில ஆலோசனைகளை நான் சொன்னேன். அரசாங்க இடத்தில் பெரிய மைதானத்தில் நடத்துவதற்கான அனுமதி கேட்டால் அதற்கான அதற்கான கட்டணங்களை வரி மற்ற விஷயங்களில் சேர்ந்து கொடுக்கிற ஒரு நிலை வருகிற பொழுது அதை நான் அரசாங்கம் பரிசீலிக்கும் என்று சொன்னேன். அதை பார்த்து அதை கேட்டுவிட்டு புதுச்சேரியில் இருக்கிற இரண்டு இடங்களில் மூன்று இடங்களில் இடத்தை தேர்வு செய்வதற்காக சென்றார். இதுதான் நடந்தது. அவர் நேரடியாக என்னிடத்தில் அது விஷயமாக அது பேசவில்லை, அவர் பேசவில்லை. ஆனால் அவர் கூட வந்த உள்ளூரில் இருந்த ஒருவர் அந்த சப்ஜெக்டை பேசினார்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.